ரத்த கட்டேரி, எங்களை எதுக்கு அடிச்சு வச்சிருக்க? எங்களை இங்க இருந்து போக விடு.
வாய் மூடுங்க ரெண்டு பேரும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்தீங்க. உங்களை கட்டையிலே அடிக்கிறேன், இருங்க.
என்ன எங்களை கட்டையில அடிக்க போறியா?
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து உங்களை கவனிக்கிறேன். என்னாச்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கப்பா? என்னது, ரத்த காட்டேரி புடிச்சிட்டு போயிடுச்சா? அது பிடிக்கிறதுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க? என்ன
அண்ணா, அஞ்சு மணி நேரமா இந்த கூண்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கோம். எப்பனா வெளியே போக போறோம்?
தெரியல மோனிகா, எப்ப போக போறோன்ட்டு. எனக்கு வேற ரொம்ப பசிக்குது, என்ன பண்றதுனே தெரியலையே.
அண்ணே, என்ன உன் கை இவ்ளோ ரஃபா இருக்கு?
என் கை ரப்பா இருக்கா? இங்க பாரு, என் கை அவ்வளவு சாஃப்டா இருக்கு.
உன் கை இங்க இருக்குனா அப்போ இது எலி! காப்பாத்துங்க!
ஐ, ஐயோ எலி எலி எலி!
ஐயோ அண்ணா, எலி! நம்மளே இந்த கூண்டுக்குள்ள அடைஞ்சிருக்கோம். இப்ப இந்த எலி வேற. அண்ணே, இது ஏதாவது பண்ணி தெத்துன.
ஐயோ ரத்த காட்டேரி, சீக்கிரம் கூண்டு திறந்து விடு. இந்த எலி வேற இருக்குது, எங்களை கடிச்சிட போகுது. பிளீஸ் எங்களை திறந்து விடு.
ஐயோ அண்ணா, அந்த ரத்த கட்டேரி வேற தூங்கிட்டு இருக்க. இந்த எலி ஏதாவது பண்ணனா எனக்கு பயமா இருக்கு. ஏய், ஏய், ஷூ, ஷூ, ஏய், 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 ஷூ, ஷூ, ஏய், ஏய், போ.
ஷூ ஹை ஷூ ஹை ஹை high. மோனிகா, இனி என்னால முடியாதுமா. இந்த எலியை தேத்தி தேத்தி என் எனர்ஜி எல்லாம் போச்சு.
ஆமாண்ணே, என்னாலே முடியல. என்னோட எனர்ஜியும் போயிடுச்சு.
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்ப இப்படி குதிக்கிறீங்க? அமைதியா நில்லுங்க.
மோனிகா, என்னம்மா இந்த எலி நம்மள மாதிரியே பேசுது?
அண்ணே, இது மந்திர எலி போல இருக்குண்ணே, அதனாலதான் பேசுது.
நீங்க ரெண்டு பேரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல, அமைதியா நில்லுங்க.
அப்புறம் எதுக்கு எங்களை இப்படி துரத்துற?
நான் உங்களுக்கு உதவி செய்ய தான் இங்க வந்திருக்கேன்.
உதவியா? உன்னால எங்களை இந்த கூண்டுல இருந்து வெளியே கூட்டிட்டு வர முடியுமா?
ஆ, கண்டிப்பா முடியும்.
ஏ ரத்த காட்டேரி, ரத்த காட்டேரி, கூப்பிடுறது காதுல விழல. ஏ ரத்த காட்டேரி,
அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. இப்ப இந்த ரத்த காட்டேரியை நான் எப்படி எழுப்புறேன் பாருங்க. இந்த பட்டாசு, இத அந்த ரத்த காட்டேரி மேல போடுங்க.
பூகம்பம் பூகம்பம் பூகம்பம். பூகம்பம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் நில்லு. நீ எழுந்துக்கிறதுக்கு தான் உன் மேல பட்டாசு போட்டது. என்ன எதுக்கு எழுப்புன? நீ எதுக்கு என் பசங்களை கூண்டுல அடைச்சு வச்ச? இந்த ரெண்டு பசங்களும் எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தாங்க, அதனாலதான் நான் கூண்டுல அடைச்சேன். எங்க அவங்க ரெண்டு பேரு? இதோ இருக்கிறாங்க பாரு அவங்க.
எங்க காணோம்? நான் தானே உங்களை கூண்டுல அடிச்சேன், அதுக்குள்ள எங்க போனாங்க? இப்படி கண்டிப்பா நடந்திருக்க முடியாது.
நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்?
இங்க ஒரே மரங்களா இருக்கு.
நம்ம ஏதோ காட்டுக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன் மோனிகா.
ஆமாண்ணா.
என்னது காடா? காட்டுல பயங்கரமான மிருகங்களா இருக்கும், அது நம்மள சாப்பிட்டுடும்.
என்னது, காட்டுல மிருகம் சாப்பிட்டுடுமா? அப்புறம் எதுக்கு எங்களை இங்க கூட்டிட்டு வந்த?
பூமிக்கடியில எப்படி போறதுன்னு எனக்கு வழியே தெரியலையே. ஐயோ, இது ஏதோ சிங்கத்தோட சத்தம் மாதிரி இருக்குதே.
என்னது, சிங்கத்தோட சத்தமா? அப்ப சிங்கம் வந்து எங்களை சாப்பிட்டுடுமா?